ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு நாம் எளிமையாக வாழும் கலை அந்த புத்தகத்தினுடைய 7வது Episode முடித்து 8வது எபிசோடுக்கு வந்திருக்கிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சூப்பர் thank பண்ணுங்க. தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, காகிதத்தில் எழுதும்போது பேனாவை அக்கறையுடன் கையாளுங்கள். உங்களுடைய கையெழுத்தில் உங்களுடைய உண்மையான சுயத்தை காண முடியும். உங்கள் கவனத்தை உள்முகமாக திருப்புங்கள். கவனத்தை உள்முகமாக திருப்புறதுன்னா வெளி எண்ணங்களை தவிர்த்து சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஜென் துறவிகள் எப்போதும் வனப்பெழுத்துக்களை வரைவதன் மீது, ஓவியங்களை தீட்டுவதன் மீதும் ஆர்வம் காட்டி வந்துள்ளனர். அவங்க ஜென் துறவிகள் எப்போதுமே வந்து ஒரு சின்ன பேப்பரில் ஒரு எழுத்தை, கடவுளுடைய வார்த்தையை எழுதுறதுலையோ அல்லது ஓவியம் வரைகிறதுலையோ அதிக நேரத்தை செலவிடுவதாக சொல்கிறாங்க. வனப்பெழுத்துக்கள் ஓவியங்களும் எங்களுக்கு எதை குறிக்கின்றன? குறிப்பாக ஒரு ஜென் பயிற்சியின் ஒரு பகுதியாக அவை எதை உணர்த்துகின்றன? நிரந்தர மதிப்பு வாய்ந்த கலை படைப்புகளை சீதனமாக விட்டு செல்வதிலும் எங்களுடைய திறமைகள் குறித்து பெருமை கொள்வதிலும் துறவிகளாகிய எங்களுக்கு ஆர்வமில்லை. மாறாக கலை படைப்புகளின் ஊடாக எங்களை வெளிப்படுத்தி கொள்வதற்கு முயற்சிப்பதில் தான் நாங்கள் ஆர்வம் கொண்டுள்ளோம். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை வரைஞ்சி இந்த எங்களோட பெருமையையும் எங்களோட சொத்தா விட்டுட்டு போறதுல எங்களுக்கு ஒன்றும் பெருசாக இது இல்லை, அதன் மூலியமா எங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுல தான் எங்களுக்கு அதிக ஆர்வம் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டாக கியூ என்னும் ஜென் துறவியின் வனப்பெழுத்துக்களில் வார்த்தைகளால் விவரிக்கப்பட்ட முடியாத ஒரு தீவிரம் இருக்கும். அதே போல செஷு என்ற ஜென் துறவியின் இயற்கை ஓவியங்களில் அலைகளென துள்ளும் மங்கலான மை அவருடைய உயிர்த்துடிப்பின் சாரத்தை வெளிப்படுத்தும். மொத்தத்தில் அவர்களுடைய வனப்பெழுத்துக்களையும் ஓவியங்களையும் அவர்களுடைய அகத்தின் தூய்மையான வடிவங்கள் என்று வர்ணிக்கலாம். ஸோ அவங்களது எப்பயுமே வந்து ஒரு சாதாரணமாக இருக்காது, அதில் கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. அவங்களோட வரைகிற ஓவியத்திலையும் அவங்களுடைய கவிதைகள் அந்த மாதிரி விஷயங்கள்ல. ஒரு காகிதத்தில் கவனமாக எதையேனும் வரையவோ அல்லது எழுதவோ முயற்சி செய்யுங்கள். பிறரிடம் அதை காட்டுவது உங்களுடைய நோக்கமாக இருக்கக்கூடாது. மாறாக உங்களுடைய சுயத்துடன் நீங்கள் நடத்துகின்ற ஓர் உரையாடலாக அது இருக்க வேண்டும். மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்காகவோ நம்ம கவிதை எழுதுறதோ அல்லது படம் வரைகிறதோ இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களை லவ் பண்ணி உங்களோட மனசுல உள்ளேருந்து நீங்கள் அதை செய்யணும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.